நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நேர்காணலில் பல நகரத்தார் பிரமுகர்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நகரத்தார்கள் திருமணங்கள் சந்திக்கின்ற சவால்கள் என்ற ஒரு நிகழ்ச்சியை நாம் சில நாட்களுக்கு முன்பாக ஒளிபர ஒளிபரப்பினோம். அதில் பல நகரத்தார்கள் குறிப்பாக சில சந்தேகங்களை கேட்டிருந்தார்கள். அந்த சந்தேகத்தை தெளிகின்ற விதமாக இன்று Ram matrimony அதிபர் ராமநாதன் அவர்களை சந்திக்கிறோம். அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம். முதல்ல நாட்டுக்கோட்டை நகரத்தார் நேயர்களுக்கு நன்றி. அதாவது ஒரு ப்ரோக்ராம்னா ஒரு ஏதோ ஒரு சிந்தனையை ஒரு இதை கிளப்பணும். அதன்படி நம்ம போன கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுத்த பேட்டியினுடைய விளைவுகள், ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. பலர் பல கேள்விகளை எழுப்பியிருந்தீங்க. இப்போ அந்த கேள்விகளை பற்றி தான் நாம் பேச போகின்றோம். சொல்லுங்கண்ணே.
இப்போது நிறைய நகரத்தார் இளைஞர்களுக்கெல்லாம் திருமணங்கள் முடியாமல் இருக்குது. நம்ம வந்து பக்தியை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய ஒரு சமூகம். என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபட்டால் திருமணம் முடியுங்கிற மாதிரியான சில நம்பிக்கைகள் இருக்குங்கன்னு சொன்னீங்கன்னா.
இப்போ காதலுக்கோ அன்புக்கோ உள்ள ஒரு உருவம் உள்ள ஒரு விலங்கு எது?
ம்
எல்லா சினிமா பாட்டிலையுமே பாருங்கள், ஒரு ராஜநாகமும் உள்ள ஒரு நல்ல நல்ல பாம்பும் இருக்கும். அதே மாதிரி இது வந்து வெள்ளை குதிரை இருக்கும். அதனால் வெள்ளை குதிரை படத்தை வந்து வீட்டில் வாங்கி மாட்டி வைங்க. இது ஒன் பாயிண்ட்.
வெள்ளை வெள்ளை குதிரை.
வெள்ளை குதிரை படம் இது வேகத்திற்கு. இரண்டாவது நாகம். நீங்கள் என்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அன்னைக்கு பதிவு பண்ணுற அன்னைக்கே எங்கேயாவது அரச மரம் இருக்க இடத்துல உள்ள நாகத்தை, ராஜநாகத்தையோ இல்லை இதையோ நீங்கள் வந்து சுற்ற ஆரம்பிச்சுட்டு அதை வந்து என்னைக்கு அன்னையிலேருந்து ஆரம்பிக்கணும், அன்னையிலேருந்து கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறக்க வரைக்கும் தொடர்ச்சியாக சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த தோஷமும் அண்டாது.
ம் ம்
அதனால் முதல்ல நீங்கள் வழிபட வேண்டியது இது ஒன்று தான். அதனால தான் இது சைவத்தில் பார்த்தீங்கன்னாலும் நாகராஜன் நாகம் இருக்கும், வைணவத்தில் பார்த்தீங்கன்னாலும் நாகம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்லா கருமாரியம்மன் எல்லா தெய்வங்களுமே நாகத்தை தான் முக்கியமாக கும் கும்பிடுவாங்க.
ம் ம்
அதனால் இதை முக்கியமாக கும்பிட்டாலே நீங்கள் வேறு எந்த இடத்துக்கும் போய் தோஷம் எந்த தோஷமும் கழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் சில தோஷங்களை எல்லாம் கழிக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நாகதோஷம், அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷம், அதெல்லாம் வந்து
இல்லை, இதெல்லாம் கழிக்கணும், எல்லா இடம் போகிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அது எல்லாம் இந்த ஊரில் தான் போய் கழிக்கணும்லாம் அவசியம்லாம் கிடையாது.
ம்
அதற்கு சிம்பிளான வழிவகைகள் நிறைய இருக்குது.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நீங்கள் நாதஸ்வரத்தில் இருக்க நான் அந்த நாத இதை வந்து நாதத்தை மட்டும் கேட்டாலே உங்களுடைய நாகதோஷம் விலகும். இது சை நாதஸ்வரத்தை கேட்டாலே, ஆமாம், சிடி பிளேயரில் கேட்டாலே.
நாதஸ்வரத்தை கேட்டாலே, ஒரு சிடி பிளேயரில் போட்டு கேட்டாலே போதும்.
அதே மாதிரி ஒன்று இது எங்கே எங்கேயாவது திருமணம் நடக்கிற இடத்துக்குலாம் நீங்கள் கல்யாணம் நடக்குன்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் ஏதாவது கல்யாணத்தை அட்டன் பண்ணிகிட்டே இருக்கணும்.
யார் அட்டன் பண்ணணும்?
அது வந்து அந்த சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையோ இல்லை அவருடைய அம்மாவோ அப்பாவோ, இந்த மூணு பேரில் யாராவது ஒரு அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு, ஆமாம் மாப்பிள்ளை நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும்.
ம் அதாவது குறிப்பிட்ட குறிப்பாக மாப்பிள்ளை.
அட்டன் பண்ணீங்கன்னா ஒரே நேரத்தில் ஆறு கல்யாணமும் ஒம்பது கல்யாணமும் நடக்கிற வடபழனி கோயில் இருக்குது, திருவிகை கருமாரியம்மன் கோயில் இருக்குது. இது மாதிரி உள்ள கோயிலில் பார்த்தீங்கனாலே செவ்வாய் தோஷம் முழுக்க முழுக்க நீங்கிடும். ஒரு தோஷம் செவ்வாய் தோஷம் நீங்கிடும், நாகதோஷம் நீங்கிடும், கலத்திர தோஷம்
சுபாதோஷம் முழுக்க முழுக்க, அதாவது ஒரு என்ன ஆறு குறைந்தபட்சம் எத்தனை கல்யாணங்கிறீங்க? ஆறு கல்யாணத்தை ஒன்று ஆறு கல்யாணத்தை பார்த்துட்டா இந்த தோஷங்களை.
மினிமம் ஆறு கல்யாணம் பார்த்துட்டா அந்த தோஷம் முழுசாக விலகிடும், அதுக்கப்புறம் வரவே வராது.
சரி சரி.
ரைட்டா? அதுக்கு அடுத்து
நகரத்தார்கள்ல இப்போ வந்து கல்வி அப்படிங்கிறது வந்து திருமணத்துக்கு ஒரு தடையாக இருக்கா?
கண்டிப்பாக ஒரு தடை இருக்குது. கல்யாண சந்தையை பொறுத்த வரைக்கும் டென்த்து, ப்ளஸ் டூ, டிப்ளமா இது மூணையுமே எந்த பெண் வீட்டாரும் மதிப்பதில்லை.
ம்
நீங்கள் அப்படி நீங்கள் படிப்பை இது பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள் வழிகள்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து தொலைதூர கல்வி மையம்ட்டு அழகப்பா யூனிவர்சிட்டியில் இருக்குது, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்குது, தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான். அதாவது டென்த்து படித்தவங்க வயசு இருந்தால் ப்ளஸ் டூ தனியாக ப்ரைவேட்டாக எழுதலாம். ப்ளஸ் டூ முடிச்சிட்டிங்கன்னா பேச்சுலர் டிகிரி நீங்கள் இதில் எதையோ ஒன்றில் பண்ணலாம். பேச்சுலர் டிகிரி முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் ரெகுலர் காலேஜுக்கு வரலாம். எம்பிஏ படிக்கலாம், பிஎல் படிக்கலாம், அதே மாதிரி இது படிக்கலாம், எந்த மாஸ்டர் டிகிரி படிக்கிறதாலும் ரெகுலர் காலேஜுக்கு வந்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசு ஆகிடும். இந்த இதில் வந்து இந்த பேச்சுலர் டிகிரி மட்டும்தான் தொலைதூர கல்வி மையம்னே போட்டிருக்கோம். மற்றது எல்லாமே ரெகுலர் தான் போட்டிருக்கோம். அதை பேங்க் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, எல்லா அரசு அலுவலகமும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, இதை நீங்கள் படித்தாலே நீங்கள் செய்கிற தொழிலுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் கல்யாண சந்தையில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சி வெற்றி அடையணும்னா படிப்பு முக்கியமான காரணி. படிப்பு இல்லாமல் நீங்கள் பண்ணவே முடியாது. ஆனால் அந்த படிப்பை ஈஸியாக மாற்றிடலாம். ப்ளஸ் டூலாம் வந்து அந்தந்த ஏதோ ஒரு ஏப்ரல்லையோ இல்லை அக்டோபர்லையோ எழுதினாலே போதும், ப்ளஸ் டூ முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இது வந்து தொலைதூர கல்வி மையங்கள்லாம் ரெண்டு தடவை அட்மிஷன், ஜனவரியில் ஒரு அட்மிஷன் வச்சுருக்காங்க, ஜூலையில் ஒரு அட்மிஷன் வச்சுருக்காங்க.
அதாவது இளங்கலை பேச்சுலர் டிகிரி.
ஆமாம், இளங்கலை பேச்சுலர் பேச்சுலர் டிகிரி மட்டும்தான் நீங்கள் தொலைதூர கல்வி மையத்தில் படிக்கணும்.
ம் ரெகுலருக்கு வந்துடலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலர் கல்வி மையத்துக்கு வந்துடலாம், ரெகுலர் காலேஜுக்கு வந்துடலாம்.
இந்த மாஸ்டர் டிகிரியை வந்து
இன்னும் நீங்கள் ரெகுலர் காலேஜில் படிக்கலாம்.
ம் சரி.
அதே மாதிரி ஃபார்மசிக்கு வயசு மட்டும்தான், நாற்பது வயசு வரைக்கும் ஃபார்மசி கோர்ஸ் போகலாம்.
ம் ம் ம்
முக்கியமாக வக்கீலுக்கு போகலாம். இதெல்லாம் ரெகுலர் காலேஜுக்கு போயிடலாம். அதில் படிப்பு ஒரு தடை இல்லை. அது இல்லாமல் தொலைதூர கல்வி மையத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தமிழில் சொல்லித் தருவாங்க, சுலபமாக இருக்கும், ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், டிகிரியும் வாங்கிடலாம். இது எல்லா அரசியல்வாதிகளும் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் கல்யாணம் மாப்பிள்ளைங்க தான் பண்ணலை. பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடும்.
எல்லா அரசியல்வாதியும் பண்ணிட்டாங்க.
எல்லா அரசியல்வாதியும் டபுள் டிகிரி தான். இப்போ ஒருத்தவங்க கூட டிகிரி இல்லாதவங்களே கிடையாது.
ம்
அது கல்யாண மார்க்கெட்டில் படிப்பு முக்கியமான ஒன்று.
ஆனால் இப்போ பெண் வீட்டாருடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது, மாப்பிள்ளைகளுடைய சம்பளம் சில இடங்களில் குறைவாக இருக்குது, பொருளாதாரம் குறைவாக இருக்குது. இது வந்து ஒரு தடையாக ஃபீல் பண்ணுறாங்க.
எப்படி இப்போ நீங்கள் படிப்பை பார்த்தீங்களோ, இது சம்பளங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்காரங்க மட்டும்தான் சம்பளத்தை பார்க்குறாங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ள, அதுவும் பிஇ படித்த பிள்ளைங்க, பேச்சுலர் டிகிரி படித்த பிள்ளைங்க மட்டும்தான் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் பார்க்குறாங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்லாப் வச்சுருக்காங்க. இருபத்தி டு முப்பதுனா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வரணும், முப்பது வயசுனா ஒரு லட்ச ரூபா தாண்டணுன்ட்டு. ஆனால் அதே ஸ்லாப் முப்பத்தி மூணு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போகிறப்ப அவங்க வந்து செட்டில் ஆனால் போதும், ஒரு கடை வச்சுருந்தா சரி, ஒரு அவங்கள அப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளத்துக்கு போகிறது கிடையாது. இப்போ நாற்பது வயசு கல்யாணங்கள்லாம் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக முடியுது.
நாற்பது வயசு கல்யாணம் முடியுது.
அவங்கெல்லாம் என்னென்னா ஒரு மெடிக்கல் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கணும், இல்லை ஒரு இது பான் புரோக்கர் ஷாப் வச்சிருக்கணும், இல்லை ஏதோ ஒரு கடை வச்சிருக்கணும். வச்சுருந்தாங்கன்னா அவங்க செட்டில்டு.
ம் ம்
அதனால் ஒவ்வொரு அதாவது எப்போவுமே எப்படின்னா திருமணம் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தொழில்முறையிலையும் உங்களுக்கு அதே அளவுக்கு உங்களுக்கு எதிராளிகள் இருப்பார்கள். இப்போ ஒரு விவசாயினா விவசாய இதில் ஒரு ஆணும் பெண்ணும் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ளைட் ஓட்டுறாங்கன்னா அவங்க இதில் வந்து ஏர் ஹோஸ்டல் அண்டு கேப்டன், அது மாதிரி எல்லா இடமும் உங்களுக்கு சரிசமமாக பெண்கள் இருக்குது. நீங்கள் பொருளாதாரத்தை பற்றி கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை விரும்புபவர்களும் இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அதை இவங்க வந்து நாங்கள் சம்பளம் கம்மியாக இருக்குது, இருபதாயிரம் கம்மியாக இருக்குது, இருபத்தாயிரம் தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே போகாமல் இருக்கிறது அவ்வளோ சரியில்லை. ஏன்னா இதை விரும்புறதுக்குன்னே ஆள் இருக்குது.
இது அதைத்தான் பிடிக்கணும் கரெக்ட்.
அதாவது இந்த சம்பளத்தை விரும்புறதுக்கு ஆள் இருக்கு, ஆ இருபது ரூபா சம்பளம் விரும்புறதுக்கு ஆள் இருக்கு.
இந்த இருபது ரூபா சம்பளம், ம்
ஏன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம போய் அதில் அடாப்ட் ஆக முடியுமா? அதாவது ஒரு லட்ச ரூபா சம்பளக்காரங்கள்ட்ட நம்ம பொண்ணு போய் அடாப்ட் ஆக முடியுமா, நம்மளை மதிப்பாங்கன்னு எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்டையும் இருக்கு.
ம் ஒரு உள்ள உள்ளார்ந்து ஒரு கேள்வி இருக்கு
அதனால இருக்கு. அதனால நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, தைரியமாக எல்லா இடமும் பதிஞ்சிருங்க. ஒரு அப்ளிகேஷன் போட்டால் தான் வேலை கிடைக்குமா கிடைக்காதானே தெரியும். நீங்கள் அப்ளிகேஷனே போட மாட்டீங்க, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நடக்கும்? அதனால் பொருளாதாரங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. இல்லை, இந்த பொருளாதாரத்திற்கும் தேவைப்படும் பெண்கள், இதை கேட்கிற பெண்களும் இருக்காங்க, இப்படித்தான் எனக்கு வேணும்னு கேட்கிற பெண்களும் இருக்காங்க.
ம்
அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
இப்போ இந்த விரலுக்கு தகுந்த வீக்கம்னா
ஆமாம், வேலைக்கு தகுந்த வீக்கம் தான்.
அதுதான் சரியா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. அடுத்த கேள்வி என்ன வந்திருக்கு நேயர்கிட்ட?
இப்போ வந்து சில சில நகரத்தார் இளைஞர்களுக்கெல்லாம் குறிப்பாக வந்து தலைமுடி குறைவாக இருக்குது, இளம் வயசுலேயே பால்டு கட்டு வ வழுக்க வந்துருச்சு, ஜெனட்டிக்காக இருக்குது, what ever it is ஏதோ ஒன்று இருக்குது, இது ஒரு தடையாக இருக்குது.
அதாவது எந்த பெண்மணியுமே கல்யாண மேடையில் ஒரு முடி குறைந்தவர்களுடையோ இல்லை நீங்கள் சொல்கிற வழுக்கை அப்படிங்கிற அந்த ஒரு த தலைமுடி இல்லாமையோ மண்டை மண்டபத்தில் நிற்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. இது அப்பா அம்மா வேணும்னு அவசியம் இல்லை, பெண்கள் விரும்புறது கிடையாது. இது வந்து அதாவது முக்கியமாக வந்து நிறைய படிக்கிறவங்க, நிறைய மூளை யூஸ் பண்ணுறவங்க, அந்த மூளை சூட்டுனால அவங்களுக்கு முடி கொட்டிடுது. அதுக்கப்புறம் பொடுகு, இந்த மாதிரி பலவித ரீசன் இருக்குது. ஆனால் இதுவும் கல்யாண சந்தையில் ஒரு தடையே. நீங்கள் அப்படி தான் ஆகணும்னா இதை நீங்கள் கரெக்ட் பண்ணி தான் ஆகணும். இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதெல்லாம் அவசியம்லாம் கிடையாது. இது வந்து ஃபாரினில் கிடைச்ச ஷாம்புகள், நல்ல ஷாம்புகள், அதாவது முடி கொட்டாமல் முடி உடையாமல் புழு வெட்டு அப்படிங்கிற அதுக்கான ஷாம்புகள் O T C product, O T C on the counter, doctor சீட்டு தேவையில்லை, மெடிக்கல் ஷாப்லேயே விற்கிதுங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ளது. அந்த ஷாம்பு யூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து oil, hair oil, Kerala hair oil இருக்குது. ஆனால் கேரளா ஆயுர்வேதிக் கடையில் வாங்க வேண்டாம், அதையும் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினா, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இவங்களே வந்து உங்களுக்கு எல்லா வாரமும் சொல்லிக் கொடுப்பாங்க. அது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருக்குது. இந்த பொடுகு புழுவெட்டு அந்த ஷாம்பையும் இந்த இதையும் தடவுனாலே பாதி பேருக்கு முடி கொட்டவும் கொட்டாது, முடியும் வளரும். இது ஒன்று. சரி, இதெல்லாம் முடிஞ்சு நீங்கள் இப்போ விழுந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது இப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த மு இது முடி இல்லாதவங்க, அந்த வழுக்க சொட்ட முட்டைங்கிறாங்களே, இவங்க தான் அறிவாளிங்களே, இவங்களுடைய மூளை வந்து நாட்டுக்கு தேவை, ஏன்னா இவங்க கண்டிப்பாக தேவை. அப்படிங்கும்போது இவங்களுக்கு கல்யாணம் ஆகத்தான் வேணும். அப்படிங்கும்போது அதுக்கு மாற்று வழி தான் விக்கு. விக்கு வந்து முதல்லலாம் எப்படின்னா, இப்போ நம்பியார் இவங்க எம்ஜிஆர்லாம் வச்சுருப்பாங்க, பெருசு பெருசாக வச்ச மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல அந்த விக்கு வந்துச்சு, அதுக்கப்புறம் முடியை நடுறது வந்துச்சு. இப்போ எப்படின்னா சாதாரண முடி மாதிரியே காற்றுல பறக்கக்கூடிய முடி மாதிரிலாம் வந்துருச்சு. அதை வந்து நீங்கள் ரொம்ப நாளாக அது ஒன்றும் மூணு மாதம் ஆனால் இந்த நீங்கள் விக்கி வைக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டா பெண் வீட்டார்கிட்ட தெரிவிச்சிடணும், இல்லைன்னா அந்த சீட்டிங்கில் வந்துடும். நீங்கள் தெரிவிச்சுட்டு பண்ணுங்க, இவங்களுக்கும் கல்யாணம் ஆகணும், இவங்களும் இதெல்லாம் செய்யணும். ஆனால் இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அதாவது கல்யாண சந்தையில் முதல்ல வந்து கல்யாணத்துக்கு பதிவு பண்ணும்போதே நான் இது அரச மரத்தில் இருக்க நாகத்தை சுற்ற ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது இல்லைங்கிறத பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. பதிகிற எண்ணெயிலேருந்து ஆரம்பிங்க, இது குழந்தை மாசமாகிற வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருங்க. ஒன்று. ரெண்டாவது படிப்பு. படிப்புக்கு நீங்கள் வந்து இது தொலைதூர கல்வி மையத்தில் படிச்சீங்கன்னா எம்பிஏ எம்எஸ்சிட்டு இன்னொன்று உங்களுக்கு டிகிரி வாங்கிட்டாலே தனியே தன்னம்பிக்கை கூடிடும். அதுக்காக நீங்கள் டிகிரி வாங்கித்தான் ஆகணும். ரெண்டு. அதுக்கடுத்து பொருளாதாரம். பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் சம்பளத்தை எதிர்பார்க்குற ஆட்கள் இருக்காங்க. மூணு. அதுக்கடுத்து தலைமுடி. தலைமுடிக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். இதையெல்லாம் நீங்கள் முடித்தா தான் நீங்கள் கல்யாண சந்தையில், ஏன்னா நீங்கள் தான் கல்யாண சந்தையில் பொருளே. நீங்கள் உங்கள் பொருளை நீங்கள் வந்து நல்லபடியாக உங்களுக்கு ப்ரொமோட் பண்ண தெரியல, எப்படி நீங்கள் வந்து அதாவது இது படி பார்த்தா விற்க விற்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு சந்ததிகள் தோன்ற வேண்டாமா சொல்லுங்கள்? ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கிறான் வாழ்கிறான்னா முழுமை அடையிறது நீங்கள் திருமணத்தில் தான் முழுமை அடைய முடியும். உங்களுக்குன்னு வாரிசு வந்தால் தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சொத்தை வந்து அவங்க அனுபவிக்க முடியும். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு யாரோ கவர்மெண்ட்டோ இல்லை மூணாவது நாலாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் இதற்காக முயற்சிகள் எடுங்கள். இதுக்கு நாள் போனதை பற்றி நான் கவலை பண்ண, இன்னையிலேருந்து எடுங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்தது
இப்போ இந்த பால்டு ஹெட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு தலை வழுக்கையாக இருக்குன்னு மாப்பிள்ளைய விட பொண்ணு விட்டுட்டு சொல்ல சொல்லுங்க. சொல்லிவிட்டு நான் விக்க வைக்கிறேன்.
ஆமாம், அதாவது நீங்கள் இது பண்ணுறப்ப சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள், இது மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லுங்கள். அவங்க யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முடிவு தானே போகுது.
ஆமாம், அது போட்டு தான் போகுது.
அப்படிங்கும்போது இதை முதலே சொல்லிடுங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த போல்டு கட்டு இருக்கவன் தான் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறது.
ம்
இன்னொன்று எல்லாமே நல்ல டபுள் டிகிரி, அவன் ஃபாரின்ல இருக்கான், ரொம்ப மூளை சுட்டுக்காரங்க.
ம்
இவங்களுக்கு கண்டிப்பாக ஆகத்தான் வேணும். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் பாருங்கள், தலை எவனுக்கெல்லாம் மொ மொட்டை மாதிரி ஃபுல்லாக இதாக இருக்கோ அவர் எல்லாமே அறிவாளிகளாக தான் இருப்பாங்க.
இருப்பாங்க கண்டிப்பாக.
அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் பண்ணி தான் நம்ம ஆகணும், பண்ணாமல் இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து என்ன நேரியட்டு கேள்வி?
இப்போ நீங்கள் ராம்ஸ் மெட்ரிமோனின்னு நடத்திட்டு இருக்கீங்க. இந்த மெட்ரிமோனி சர்வீஸில் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய விஷயங்கள்?
இப்போ புதுசாக வந்திருக்க விஷயங்கள்னா, இப்போ ஒவ்வொரு மேட்ரிமோனியுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு தனித்தனி இதை வச்சுருக்காங்க. அதன்படி இப்போ வந்திருக்கிறதுனா pre matrimonial service. Pre matrimonial service அப்படின்னா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளைக்கு கவுன்சிலிங் முதல்லயே கொடுத்துறது. என்ன கொடுத்துறது?
ம் கவுன்சிலிங் ம்
முதல்லயே கொடுத்துறது. ஏன்னு கேட்டால் மா மாப்பிள்ளையும் பொண்ணையுமே கல்யாணத்தன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, காலைல நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்ருவாங்க. எழுப்பி விட்டு அவனை நீ அங்கே காலையிலேருந்து ராத்திரி நிற்க வச்சு ஹோம கோயிலை உட்கார வச்சு அதுக்கப்புறம் வரவங்க இதெல்லாம் காலை விழுவ வச்சு ஃபுல் டயர்ட் ஆயிடுவாங்க. டயர்டானதுக்கு அப்புறம் அவனுக்கு அன்று இரவு நடக்க வேண்டிய சடங்குல அவன் வெற்றி அடைஞ்சே ஆகணும். அதுதான் அவனுக்கு செக் பாயிண்ட். அந்த செக் பாயிண்ட்ல அவன் தோல்வி அடைஞ்சிட்டான்னா முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்க மாதிரி பின்னாடி இது எல்லாமே பவுலுக்கு போயிடும். ஸோ இதை இது பண்ணுறதுக்கு இப்போ பல எல்லா மேட்ரிமோனியுமே எங்களை மாதிரி பெரிய மேட்ரிமோனிகள், ரிஜிஸ்டர்ட் மேட்ரிமோனி அவ்வளோ பேருமே இப்போ நாங்கள் ப்ரீ மேட்ரிமோனி சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதை வந்து இது யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது இல்லை. யூட்டிலைஸ் பண்ணிக்கிடுங்க. இதுக்கான ரொம்ப சிம்பிள், அதாவது உணவு முறைகள் இருக்குது, சரியான டாக்டர்கள் இருக்காங்க. இல்லைன்னா எல்லாமே இதுக்கும் ஓடிசி ப்ராடக்ட் வந்துச்சு. ஃபாரினில் என்ன கிடைக்குமோ அதே மாத்திரை இருபத்தஞ்சி ரூபாயில கிடைக்குது. இந்த ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் செலவு பண்ணால் போதும், அன்னைக்கு நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டாலே போதும். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து உங்களுக்கு அதாவது வெற்றி வெற்றி வெற்றி, அந்த வெற்றியிலே நீங்கள் போயிடலாம். எந்த இடத்துலையுமே இதே கோணலே வராது.
ம்
இது வந்து இப்போ மேட்ரிமோனியில் ஒரு புதுசாக இருக்க சர்வீஸ்.
இந்த சர்வீஸை வந்து யார் செய்கிறது? ஒரு நீங்கள் செய்வீங்களா, இல்லை இதுக்குன்னு கவுன்சிலிங் ஆட்கள் வச்சுருக்கீங்களா?
அதாவது எப்போவுமே வந்து இப்போ இது ஒரு டைப் வச்சுக்கிடுங்க. இதுக்கு அப்புறம் வந்து போஸ்ட் மேட்ரிமோனியல் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது.
ம்
போஸ்ட் மேட்ரிமோனியல் சர்வீஸ் அப்படின்னா இப்போ how to avoid divorce.
ம்
எப்படி how to இப்போ டைவர்ஸ் எப்போல்லாம் எது வரைக்கும் தடுக்கலாம்? ஒரு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணவங்கள அவங்கள எது வரைக்கும் நீங்கள் தடுக்கலாம்?
எது வரைக்கும்னா எத்தனை நாள் வரைக்கும் சொல்லுங்க.
இல்லாமல் அதாவது நீங்கள் ஒரு கோர்ட்டுக்கு போகிறீங்க, எந்த நாள் வரைக்கும் உங்களை தடுத்து கூட்டியாடலாம்?
ஒரு பரஸ்பரம் என்ன ஒரு ஆறு ஏழு மாதம் ஒரு வருஷம் கூட தான்.
இல்லை, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தடுத்துடலாம் சார்.
ம்
ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தடுத்துடலாம்.
ஒரு மாதம்.
ஆனால் இதை அப் பையன் வீட்டாரும் விரும்புறதில்ல, பெண் வீட்டாரும் விரும்புறதில்ல. விரும்புனாங்கன்னா இதற்கும் அதாவது எப்படி இப்போ நான் ஆண்களுக்கு சொன்னோன்னா அதே மாதிரி பெண்களுக்கும் அதாவது மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பையில் கட்டி, சரியான சிஸ்டுன்னு சொல்லுவாங்க, இதுக்கெல்லாமே ஒரு சிம்பிளான ஆயுர்வேதிக் மருந்து, ஓடிசி ப்ராடக்ட். எல்லாமே ஓடிசி ப்ராடக்ட் தான் நான் சொல்கிறேன். எதுவுமே வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் ப்ராடக்டே சொல்லலை. ஓடிசி ப்ராடக்ட் அது ஒரு நூற்றம்பது ரூபாயில் கிடைக்குது. அதை மூணு தூரத்தப்ப சாப்பாட்டுக்கு முன்னாடி காலை மதிய ராத்திரி மூணு வேளை ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன்சி பண்ணுனா என்ன நடக்குமோ அதே அளவுக்கு கர்ப்பப்பை சுத்தமாகி நாலாவது மாதம் குழந்தை பிறந்து விடும். அதே மாதிரி ஆண்களுக்கு அவங்களுடைய மருத்துவ குறைபாடுகள் அனைத்துமே நீங்கிடும். இது எல்லாமே ஓடிசி, இது எல்லாமே கவுன்சிலிங் தான் வருது. இவங்க இது வந்து டைவர்ஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா கவுன்சிலிங் போகிறாங்க. கவுன்சிலிங் யார்கிட்ட போகிறாங்க? எம்டி டிபிஎம் படித்த சைக்கியாட்ரிஸ்ட்டை போகிறாங்க. அவர் என்ன பண்ணுவார்? கிளினிக்கல் சைக்காலஜி தான் பண்ணுவார். கிளினிக்கல் சைக்காலஜினா அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு நோயாளின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க.
அது அதுக்குண்டான அடிப்படை மருந்து கொடுத்து அனுப்பிச்சுடுவாங்க.
இவங்களுக்கு தேவை அது கிடையாது. இல்லை, ஆமாம், இவங்களுக்கு தேவை என்னன்னா பிஹேவியல் சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி. அதாவது அவனுடைய நடைமுறை பாவனையை மாற்றுறது, அவனுக்கு புத்தி சொல்றது, இதுதான் தேவை. இதை வந்து டாக்டர்கள் செய்வதில்லை. இதை செய்யறது யாருன்னா எம்எஸ்சி மனோதத்துவம் படித்தவங்க தான் பண்ணணும். இதை கவர்மெண்ட் வச்சிருக்கு. கவர்மெண்ட்டு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா இடத்துலையும் இதை வச்சிருக்கு. ஆனால் தனியார்கள் இது யாரும் வச்ச மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி எம்டி டிபிஎம்மும் எம்எஸ்சி சைக்காலஜியும் ஒன்றா இணைஞ்சு எங்கேயும் வச்ச மாதிரியும் தெரியலை. இதை இப்போ சில மேட்ரிமோனிகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி இதை அவாய்ட் பண்ணணுன்ட்டு. இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா இருவருக்குமே எல்லா இந்த முக்கியமான சில பிரச்சனைகளை மட்டும் தீர்த்தரலாம். அதாவது பொருளாதாரத்தை தீர்க்க முடியாது, மற்றதை தீர்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு மூணு பிரச்சனையை தீர்த்து கண்டிப்பாக கன்ஃபார்மாக எல்லாத்தையுமே கொண்டாந்துடலாம். அதனால் எதை பற்றியுமே நீங்கள் இதுதான் வந்து இந்த pre matrimonial service, post matrimonial service.
இந்த சொசைட்டியில் எப் சொசைட்டியில் எப்படி அப்ரோச் பண்ணிக்கிறது, மனித மனங்களை எப்படி படிக்கிறதுங்கிறது இந்த கவுன்சிலிங் கிட்டத்தட்ட நீங்களே கொடுத்துருவீங்க.
இதை வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் கொடுக்குறதே கிடையாது.
ம் ம்
இப்போ எங்களுக்கு அது சம்மந்தமே கிடையாது. எங்களுக்கு இப்போ நாங்கள் இப்போ இந்த நம்ம இதுலேயே வந்து உங்களுக்கு இமெயில் நாங்கள் சொல்லுவோம், group of Rams at Gmail dot காம்னு. இதில் உங்கள் முகத்தை காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் பிரச்சனையை மட்டும் பற்றி நீங்கள் எழுதி போட்டால் போதும், அதில் எழுதி போட்டால் போதும், அதற்கான தீர்வுகள் வந்து சேரும். அது ஒரு ஒரு சிம்பிள் ஃபார்மேட் தான். என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன மாதிரி தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் காமிப்பாங்க. அதை நீங்கள் ஒரு நாள் செஞ்சீங்கன்னா போதும், வேறு எதுவுமே கவலை பண்ண வேண்டியதில்லை. இதில் எந்த பிரச்சனைக்கும் எங்கள்கிட்டையும் எம்எஸ்சி சைக்காலஜி, அது எங்கள்கிட்டன்னு சொல்லலை, எங்களுடைய தொடர்பில் நாங்கள் எங்களுடைய கனெக்டிவிட்டியில் எம்எஸ்சி சைக்காலஜி படித்த ஆட்களும் வச்சுருக்கோம், எம்டி டிபிஎம் படித்த டாக்டர் டாக்டரையும் வச்சுருக்கோம். அதே மாதிரி பெண்களுக்கு எம்எஸ் டிஜிஓ படித்தவங்களும் இருக்காங்க. அதனால் தேவைன்னா இதில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிடுங்க. இதில் எல்லா இப்போ வந்து எல்லா வசதியுமே எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும், எல்லாமே இருக்குது.
முதல்ல நம்மள்கிட்ட இருக்க குறைய கொஞ்சம் வெளிப்படையாக உங்கள் மாதிரி சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட சொல்லி அதுக்கு உண்டான தீர்வு பார்த்துட்டா எளிதாக முடியும்.
ஆமாம், இது இல்லாமல் இன்னும் சில அடிக்ஷன் சென்டர்லாம் ரொம்ப சூப்பரான அடிக்ஷன் சென்டர்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த டெஸ்ட் டியூப்பில் நம்ம தமிழ்நாடு வந்து காஸ்ட்லியாக இருக்குது. இப்போ ஃபாரின்லாம் வந்து ஒம்பது மாதம் விசா தங்குறதெல்லாம் சேர்த்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கெலாம் குழந்தை பிறக்கிறதுக்கெலாம் வந்துருச்சு இப்போ.
ஐவிஎஃப்
ஆமாம், ஐவிஎஃப்சின்னு இல்லை, உங்களுக்கு அங்கே வந்து ஆனா பெண்ணான்னு பார்க்கலாம். அதில் வந்து அந்த சட்டத்திட்டம் ஒத்துக்குது. அதே மாதிரி வெளிநாடுகளில் சட்டத்திட்டம் ஒத்துக்குது.
இங்கே வெளி வெளிநாடுகளில்
அதே மாதிரி இது நீங்கள் எப்படின்றத பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு என்ன குழந்தை வேணுமோ அந்த குழந்தையோடய நீங்கள் வரலாம். அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு.
ஒரு குழந்தைய செஞ்சு எடுத்துட்டு வராங்க.
ஆ நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் இத்தனை நாள் கரெக்டாக ஃபோர்டீன்த் டே வரணுமா, அந்த ஃபோர்டீன்த் டே என்ன க்ரோத் இருக்குன்னு பார்ப்பான். அந்த எக்கு பிளாஸ்ட் ஆகணும், பிளாஸ்ட் ஆன உடனே கரெக்டாக அவனே ஸ்டார்ட் பண்ணுவான், அவனே எல்லாம் பண்ணி பத்திரமா இது பண்ணி கரெக்டாக குழந்தையோட அனுப்பிச்சி விட்ருவான் வீட்டுக்கு. அதான் இதுக்கு பேர். அதாவது முதலே நம்ம இதில் மெடிக்கல் டூரிசம் இருக்குது. இதே மெடிக்கல் டூரிசம் சில நாடுகளில் இதை வந்து அஃபிஷியலாகவே பண்ணுறாங்க.
அதனால் எதை வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதனால் எதுவுமே முடியாது மட்டும் நினைக்க வேண்டாம். காதையும் கண்ணையும் மட்டும் திறந்து வைங்க. இப்போ இது மாதிரி வந்து ஊடகங்கள் இருக்குது. இப்போ இங்கே இப்போ இங்கே இப்போ நம்ம நாட்டுக்கு நகரத்தார் டிவியில் இப்போ நீங்கள் கேள்வி கேட்டதுனால நாங்கள் இதெல்லாம் பேசுகிறோம். இல்லைன்னா இதெல்லாம் நாங்களாம் தனியாலாம் நான் பேசவே எங்களால் முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன வேணாலும் இந்த டாபிக் தான் இல்லை, எந்த டாபிக் பற்றி வேணாலும் நீங்கள் வந்து கருத்துக்களை கேளுங்க, இது பண்ணுங்க. அப்போ தான் வந்து இவங்க வந்து ஏன்னா மற்ற யூடியூப் சேனல்லாம் எப்படின்னா அவங்கவுங்க அவங்களது மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க அப்படி இல்லை, மற்றவங்களுடைய திறமைசாலிகளை மட்டும் தான் பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்காக அதே அந்த கேள்விகளை கேட்டு அதற்கான பதில்களை நாங்கள் தரத்துக்கு தயாராக இருக்கோம். ஆனால் யூட்டிலைஸ் தான் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. அது ஏன்னே தெரியலை. எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதான்.
இப்போ நேயர்களுடைய சந்தேகங்கள் அவங்களுக்கு அந்த இது ஒரு தெளிவுபடுத்துகிற விஷயமா நிறைய விஷயங்களை நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயரோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய டயத்தை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு இந்த மாதிரியான ஒரு சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக நன்றி. அதாவது கல்யாண மாப்பிள்ளை சொல்கிறேன், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலையில் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற வகையில் நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் மன்னன், நீங்கள் தான் ராஜா, ஜெயிக்க வேண்டிய ஆள். அதனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதனால் எதுவுமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு எல்லாம் உள்ள செந்துரான் அருள் புரிவார். நன்றி, வணக்கம்.